இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ஜெய் ஜெகநாத். ଆମ ଚେନ୍ନାଇ ଯିବା ରାସ୍ତାରେ ଗୋଟେ ହୋଟେଲରେ ପେପର ମସରୁମ୍ ଖାଇ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ସେ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ଅଛି। ତାଙ୍କେ ପଚାରିକି ଆସିଲା, ସେ ରେସିପି ଆମେ ଟ୍ରାଏ କରୁଛୁ ଘରେ। இது நாங்கள் சென்னைக்கு வந்து போகும்போது வழியில் வந்து ஒரு ஹோட்டலில் வந்து பெப்பர் மஷ்ரூம் சாப்பிட்டோம்.
ଫ୍ଲାଇଟ୍ରେ ଯିବା ପାଇଁ ଇଏ ମନା କଲା। ତା ପିଲା କାନ୍ଦିଲା, ମୁଁ ଯିବିନି, ମୋତେ ଡର ଲାଗିବ।
செம்ம டேஸ்டியாக இருந்தது. அது எப்படி பண்ணாங்கன்னு அந்த ரெசிபி கேட்டு அதே மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன்.
ତାପରେ ଫ୍ଲାଇଟ୍ରେ ଯାଇଥିଲି। ତାପରେ କିଛି ଯିବି।
அதனால சரி ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறோன்னும் போது கொஞ்சம் நிறைய வேணாம், கொஞ்சமாகவே ஒரு பாக்கெட்லேயே நம்ம ட்ரை பண்ணலான்ட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக மேலே இருக்கிற அந்த ஸ்கின் எல்லாம் தோலெல்லாம் எடுத்தாச்சு. அது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் மசாலா மிக்ஸ் பண்ண போகிறோம். மஷ்ரூம் ବୋଲ ଧୋଇକି ସେ ସାଙ୍ଗରେ ଲୁଣ ଗୋଟେ ସ୍ପୁନ୍, ଗୋଟେ ପ୍ୟାକେଟ୍ ମସରୁମ୍ ମୁଁ ୟୁଜ୍ କରିଛି, ଦୁଇଟା ସ୍ପୁନ୍ ନା ମଇଦା, ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ନା କର୍ଣ୍ଣଫ୍ଲାୱାର, ହାଫ୍ ସ୍ପୁନ୍ ଚାଉଳ ପାଉଡ଼ର ପକେଇକି ମିକ୍ସ କରିଛି। ரெண்டு ஸ்பூன் வந்து மைதா பவுடர் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கேன், ஹாஃப் ஸ்பூன் வந்து அரிசி பவுடர் போட்டிருக்கேன் அந்த கிறிஸ்பினஸ்க்காக. உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே ஃப்ரை பண்ணலாம். கொஞ்ச நேரம் வைக்க வேணாம், அது தண்ணி விட்ற மாதிரி ஆகும்போது அந்த மஷ்ரூமோட கிறிஸ்பினஸ் இருக்காது. அதனால மிக்ஸ் କରିକି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। କ'ଣ ପାଇଁ ନା ସେ ମସରୁମ୍ ଟିକେ ଟାଇମ୍ ରଖିବା ଟାଇମ୍ରେ ଲୁଣ ପକେଇ ଦେଇଛି ନା ଟିକେ ପାଣିଆ ଟାଇପ୍ର ହେଇଯିବ, ସେମିତି ରହିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଏମିତି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ମସରୁମ୍ର ଗୋଟେ କ୍ରିସ୍ପିନେସ୍ ରହିବ, ସେଇଟା ଆମ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିଥିଲା। ସେଇଟା ପାଇଁ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ମିକ୍ସ କରିକି ତେଲରେ ଗରମ କରିକି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଦୁଇଟା କର୍ଣ୍ଣଫ୍ଲୋର, ମଇଦା, ଚାଉଳ ପାଉଡ଼ର କ'ଣ ପାଇଁ ନା ଲାଷ୍ଟରେ ଟିକେ କ୍ରିସ୍ପିନେସ୍ ରହିବ, ସେଇଟା ପାଇଁ। எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டு அரிசி மாவு எதுக்கு போட்டோம்னா அதோட கிறிஸ்பினஸ் நல்லா இருக்கும். அரிசி மாவு ரொம்ப போட்டோம்னா அது ஃபுல்லாக கோட் ஆகிட்டு ஒரு மாதிரி ஆகிடும். அதனால மசாலா அந்த கார்ன்ஃப்ளவரும் மைதா எல்லாமே நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணுறோமோ மஷ்ரூம்க்கு அதுக்கு கொஞ்சம் ஈக்குவலாக மேலே மட்டும் லைட்டாக கோட்டிங் இருக்கிற மாதிரி ம யூஸ் பண்ணாவே போதும். வேறு எந்த மசாலாவும் போட வேணாம். உப்பு மட்டும் போட்டிருக்கேன் நான். மிக்ஸ் பண்ணியாச்சு. வெங்காயம் நான் சின்ன வெங்காயம் தான் ஃபுல்லாக கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் பூண்டும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. எண்ணெயில் வந்துட்டு மஷ்ரூம் அப்போவே நல்லா பெரிய பெரிய மஷ்ரூம் எல்லாம் ஃபஸ்ட்டு போட்டாச்சு. அது போட்டுட்டு அதுக்கப்புறம் சின்னதாக இருக்கிறத ஃப்ரை பண்ணி எடுத்தேன் நான். மஷ்ரூம் அந்த மேலே கொதிக்கிற மாதிரி தண்ணி இருக்கிற ஃபுல்லாக கம்மியானதாக அந்த மஷ்ரூமோட கிறிஸ்பினஸ் கரெக்டாக இருக்கும். மஷ்ரூம் ଆମେ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ନା ହାଇରେ ରଖିକି ଫ୍ରାଏ କରିବା ନାହିଁ, ମିଡ଼ିୟମ୍ ସିମ୍ରେ ରଖିକି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ଟିକେ ବୋଲ ଫ୍ରାଏ ହୋଇକି କଲର୍ ଚେଞ୍ଜ ହୋଇଗଲା ଏତେ ଟାଇମ୍ ତକ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ବେଶୀ ବବୁଲ୍ସ ଆସିବ ନା, ସେଇଟା ମସରୁମ୍ରେ ୱାଟର କଣ୍ଟେଣ୍ଟ ରହିବା ଟାଇମ୍ରେ ସେମିତି ବବୁଲ୍ ଆସିବ। ସେଇଟା ସବ କମ୍ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ କାଢ଼ିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ମସରୁମ୍ କ୍ରିସ୍ପିନେସ୍ ବି ସେମ୍ ରହିବ। ଆମ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ କରିବା ଟାଇମ୍ରେ ଏ କ୍ରିସ୍ପିନେସ୍ ବଢ଼ିଆ ରହିବ। ଟିକେ ଟାଇମ୍ କରିକି ରଖିବ ନା, ସେଇ ଟାଇମ୍ରେ ଟିକେ ଥଣ୍ଡା ହେଇଗଲା ତ ସେ କ୍ରିସ୍ପିନେସ୍ ଭଲ ରହିବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ମସରୁମ୍ ଏମିତି ଫ୍ରାଏ କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ କ୍ରିସ୍ପି ବେଶୀ ଗୋଲମରିଚ ୟୁଜ୍ କରିବ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ରହିଥିଲା ସେଦିନର। ତାଙ୍କ ଗରମ ଗରମ ଦେବ ଟାଇମ୍ରେ ଆମ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିଥିଲା ପିଲାମାନଙ୍କୁ ବି। ସେଇଥିପାଇଁ ସେ ମୁଁ କେମିତି ତାଙ୍କ ମୋତେ ମୁଁ ପଚାରିବା ଟାଇମ୍ରେ ତାଙ୍କ କେମିତି ରେସିପି କହିଥିଲା ନା, ସେମିତି ମୁଁ ଷ୍ଟେପ୍ ବାଇ ଷ୍ଟେପ୍ କରୁଛି। ଟ୍ରାଏ କରିକି ଦେଖିବ, ସେମ୍ ଟେଷ୍ଟ ଆସିବ ତ ଆଉ ଥରେ ଭଲ ବେଶୀ କରିବା ପାଇଁ ଟ୍ରାଏ କରିବ। ଫାଷ୍ଟ ଟିକେ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖିବ କହିକି। ଆଉ ମସରୁମ୍ ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ଭଲ ଫ୍ରାଏ କରୁଛି। இது வந்துட்டு மஷ்ரூம் வந்து எப்போ நம்ம கெஸ்டெல்லாம் இன்கேஸ் வராங்கன்னா ரொம்ப சூடாக கிறிஸ்பியாக இருக்கணும்னா அந்த டைமுக்கு நம்ம ஃப்ரை பண்ணிட்டு பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். இது ரொம்ப வேலையே இல்லை. மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே ஃப்ரை பண்ணிவிட்டு வெங்காயம் கொஞ்சம் போட்டுட்டு இது பண்ணோம். ரொம்ப நேரம் கவர் பண்ணி வேக வைக்கிறதெல்லாம் இல்லை. இந்த ஸ்டேஜில் மஷ்ரூம் வந்து கரெக்டாக ஆயிடுச்சு. நம்ம எடுத்துட்டோம்னா மஷ்ரூம் நம்ம சாப்பிடும் போது ஒரு கிறிஸ்பியோடு இருக்கும். அது சாப்பிடும் போது நல்லா தெரியும். அதோட கிறிஸ்பினஸ் இருந்தால் மஷ்ரூமோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அவகிட்ட கேட்டுட்டு அவங்க எப்படி ரெசிபி சொன்னாங்களோ அதே மாதிரி தான் மேக்ஸிமம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் இது ரெடி பண்ணியாச்சு. ஃப்ரை பண்ணுற டைம் மட்டும்தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்தது. அதுவும் ஒரு வாட்டி லைட்டாக இன்கேஸ் கெஸ்டெல்லாம் வர்றாங்கன்னா லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு மறுபடியும் நம்ம செய்யும் போது ஒரு வாட்டி நல்லா ஃப்ரை பண்ணோம்னா அந்த கிறிஸ்பி கரெக்டாக இருக்கும். சேம் ஃப்ரைங் பேன்லேயே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். எண்ணெய் போட்டுட்டு பட்டர் போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் தான் ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். பட்டர் பொக்கிப டைம்ல ବି ବଢ଼ିଆ ରହିବ। ମୁଁ ଖାଲି ଟିକେ ତେଲ ପକେଇକି ଛୋଟ ପିଆଜ ନା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରୁଛି। ସେ ପିଆଜ யூஸ் କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ରସୁଣ ନା ତିନି ଚାରି ରସୁଣ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖୁଛି। ସେଇଟା ବି சின்ன வெங்காயம் ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அது கூடவே வந்துட்டு பூண்டும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன் நான். ரெண்டுமே சேர்த்து ஒரே டைமில் போட்டுட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணோம். ரொம்ப ஃப்ரை பண்ண வேணாம் அதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன் சின்ன சின்னதாக கட் பண்ணி. உப்பு கொஞ்சம் போட்டுட்டு ஒரு ஹாஃப் ஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. தண்ணி இருக்கிற எதுவுமே அதிகமாக போட்டோம்னா இதோட அந்த கிறிஸ்பினஸ் இல்லாமல் இருக்கும். அதனால நான் தண்ணி இருக்கிற மாதிரி எதுவுமே சேர்க்கல, எல்லாம் ஃப்ரை பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருக்கேன். ஆனால் இஞ்சி பூண்டு மட்டும் கொஞ்சமாக போட்டிருக்கேன், மசாலா கூட கொஞ்சம் நல்லா டேஸ்ட் வரும் அப்படின்றதுக்காக. ଟିକେ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ଆଉ କିଛି ପାଣି ପକିବ ଟାଇପ୍ରେ କିଛି କରିବନି, ସବୁ ଡ୍ରାଇ ରହିବ ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ ସେଇଟା ପାଇଁ। ଆଉ ରେଡ୍ ଚିଲି ଫ୍ଲେକ୍ସ ଟିକେ ପକିବ, ତାପରେ ପେରି ପେରି ମସଲା ଟିକେ ପକିବ ଟାଇମ୍ରେ ସେ ଟେଷ୍ଟ ବି ସ୍ମେଲ୍ ବି ବଢ଼ିଆ ଆସୁଛି ସେଇଟା ପାଇଁ। ଗୋଲମରିଚ ନା ବେଶୀ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛି, ଏ ଭିତରେ ରାଗ ପାଇଁ ଫୁଲ୍ ଗୋଲମରିଚ ୟୁଜ୍ କରିବ ସେଇଟା ପାଇଁ।
இது வந்து பெப்பர் தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பெரி பெரி மசாலா வந்து கொஞ்சமாக போட்டிருக்கேன். இதில் வந்துட்டு பிளாக் பெப்பர் தான் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுவோம் இதோட காரத்துக்கெல்லாம். ஒரு ஹாஃப் ஸ்பூன் மட்டும் சோயா சாஸ் போட்டிருக்கேன், கலர் வந்து கொஞ்சம் நல்லா வர்றதுக்காக. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். சோயா சாஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமை வந்து உடனே சேர்த்துடலாம். ஹாஃப் ஸ்பூன் சோயா சாஸ் பொக்கிக்கு ஃப்ரை କରିବା ରଖୁଛୁ ନା ମସରୁମ୍ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଏ ଭିତରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମିକ୍ସ କରିକି ବେଶୀ ଟାଇମ୍ କଭର କରିକି କିଛି ଫ୍ରାଏ କରିବା ନାହିଁ, ସବୁ ହାଇல ରଖି କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ମୁଁ ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ ବେଶୀ କଟ୍ କରିକି ରଖୁଛି। ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। ଗୋଲମରିଚ ଟିକେ ପକେଇକି ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ ପକେଇକି ଟିକେ ଟାଇମ୍ ଫ୍ରାଏ କରିକି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ବନ୍ଦ କରିବା ପାଇଁ ଦରକାର। இதெல்லாம் போட்டுட்டு இது ரொம்ப மஷ்ரூம் போட்டுட்டு ஸ்ப்ரிங் ஆனியன் வெங்காயத்தாள் வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். அப்புறம் பிளாக் பெப்பர் கொஞ்சம் போட்டுட்டு நம்ம பெரி பெரி மசாலா கொஞ்சம் போடுறேன் நான். ரெண்டுமே போட்டுட்டு ஸ்ப்ரிங் ஆனியன் லாஸ்ட்டாக போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் ஹையில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண செம்ம சூப்பரான மஷ்ரூம் பெப்பர் மஷ்ரூம். நீங்கள் மஷ்ரூமோட ஷேப் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருந்ததுன்னா அது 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 வந்து அழகாக இருக்குது பார்க்கவே. ଛୋଟ ଛୋଟ ମସରୁମ୍ ନା ସେଇଟା ସେମିତି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଅଛି। ଆଉ ଗୋଲମରିଚ ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ବଡ଼ ମସରୁମ୍ ଟାଇମ୍ରେ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମିକ୍ସ କରୁଛନ୍ତି ବୋଲ ଲୁଣ ରାଗ ଟିକେ କରେକ୍ଟରେ ପେପର ପାଇଁ ରାଗ ଟିକେ ଭଲ ଅଛି ଛୋଟ ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ। ପିଆଜର ଟେଷ୍ଟ ବି ସେମିତି ଖାଇବା ପିଲାମାନେ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ପେପର ମସରୁମ୍ ରେଷ୍ଟୁରାଣ୍ଟ ଷ୍ଟାଇଲରେ ଦେଖିବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ଅଛି କଲର୍, ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ। அவ்வளோதான். வெங்காயத்தாள் போட்டுட்டு இன்கேஸ் பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணுறோன்னா இது கூட கொஞ்சம் சாப்பாடு போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்தாலும் பசங்க வந்து சாப்பிட்ருவாங்க. செம்ம சூப்பரான டேஸ்ட் இருந்தது. ஃபஸ்ட்டு நான் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பார்த்தேன். நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது ரொம்ப நிறைய பண்ணணும் அப்படின்ற டிசைட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது சாப் மஷ்ரூம். பசங்க என் பசங்க ரெண்டு, என் பொண்ணு சாப்பிட மாட்டா. ஆனால் இது கொடுத்த உடனேவே சாப்பிட்டுட்டு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பித்தா. அதனால நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது ரொம்ப நிறைய பண்ணோம். நான் இந்த மாதிரி மஷ்ரூம் வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மஷ்ரூம்ல ବେଶୀ ଭେରାଇଟି ଅପଡେଟ୍ କରୁଛି। ଆପଣ ମାନଙ୍କୁ ଆଉ ବେଶୀ ଭେରାଇଟି ଦେଖିବ ତ ମୋର ୟୁଟ୍ୟୁବ୍ ଚ୍ୟାନେଲରେ ଅଲରେଡ଼ି ମସରୁମ୍ର ବେଶୀ ଭେରାଇଟି ଅପଡେଟ୍ କରିକି ରଖୁଛି। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। லாஸ்ட்டாக வந்து நான் ஒரு அளவு பிஞ்சு சா சுகர் வந்து போட்டிருக்கேன். அப்போ தான் அதோட கோட்டிங் நல்லாயிருக்கும், சாப்பாட்டில் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். டொமேட்டோ சாஸ் நான் யூஸ் பண்ணல. இன்கேஸ் நீங்கள் சுகர் போட விருப்பம் இல்லைன்னா கொஞ்சமாக லைட்டாக டொமேட்டோ சாஸ் வந்து சர்வ் பண்ணும் போது மட்டும் போடுங்க. அப்போ அந்த crispiness கூட டொமேட்டோ சாஸ் நல்லாயிருக்கும்.
Amlan Das Lubun ଆସ ଟିକେ।
ମୁଁ ଟିକେ ଗୋଟେ ପିଞ୍ଚ ସୁଗର ପକେଇ ଦେଇଛି, ସେଇଟା ପାଇଁ ସେ ସୁଗରର ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ।
ଗୋଟେ ଗୋଟେ ଲୋକକୁ ଭଲ ଲାଗିବ ତ ଆପଣ ଟମାଟୋ ସସ୍ ନା ସର୍ଭ କରିବା ଟାଇମ୍ରେ ୟୁଜ୍ କରନ୍ତୁ, ଆଉ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ସୁଗର କ'ଣ ପାଇଁ ନା ରାଗ ପାଇଁ ସେ କରେକ୍ଟରେ ଇକ୍ୱାଲ୍ ହେଇଯିବ, ପିଲାମାନଙ୍କୁ ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ମସରୁମ୍ ନା ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଅଛି। जो ବି ମସରୁମ୍ ଗାଁର ମିଳିବ ମସରୁମ୍ ବି ଟ୍ରାଏ କରିପାରିବ। Thank you so much.